முடியுமான்னு. அது மாதிரி நான் நிறைய பேருக்கும் அப்படியெல்லாம் அனுப்பிச்சதெல்லாம் உண்டு. இதை தவிர அபிஷேகம் செய்த விபூதி சந்தனத்தையும் அவங்களுக்கு நான் அனுப்புறது உண்டு. இந்த விஷயம் கிட்டத்தட்ட 6 மாதம், 6 3 18, 180. இந்த 18ங்கிறதுக்கு ஒரு விசேஷம் இருக்குது. அதனால் அதிகபட்சமாக 6 மாதத்திற்குள் இந்த இடம் அல்லது வீடு அல்லது மனை அல்லது விவசாய நிலம், விளை நிலம் அல்லது தரிசு பூமி, இது எது உங்களுக்கு பாத்தியதைக்கு உட்பட்டதோ அது கரெக்டான முறையில் உங்களுக்கு வந்து சேர வேண்டியவை வந்து சேர்ந்தே தீரும் என்பதில் எந்த மாற்றமுமே இல்லை. மிகச்சிறிய எளிய வழிபாடை தான் சொல்லியிருக்கேன். இதை செய்ய உங்கள் பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். என் மனைவியோட பூர்வீக சொத்துங்க, என் மனைவிக்கு அதில் பாத்தியதை இருக்குல்ல, அதுக்கு என்னங்க செய்யறது அப்படின்னு சில பேர் கேட்கலாம். தாராளமாக இந்த வழிபாட்டை தாராளமாக.